இல்லை இல்லை அது கொதிக்கட்டும்.
இந்த சைடு கொஞ்சம் எடுத்து விட்ருங்க, கொஞ்சம் கருப்பாக
Hi friends, welcome to my channel. Happy Sunday. இன்றைக்கி ஒரு சண்டே விலாக் தான். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து நான்வெஜ் சிக்கன். இங்கே பாருங்க, இருங்க பேக் கேமரா காமிக்கிறேன்.
ஏன் நடக்குது?
எங்கள் தன்யா தான் சமைக்கிறா பாருங்க. சிக்கன் குழம்பு எங்கள் தன்யா தான் வைக்கிது. தக்காளி போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
ஆ அவ்வளவும் போட வேண்டாம், இரு. உனக்கு வந்து வணக்கிற வேலை மட்டும்தான், ஓகேவா? கற்றுக்கையிலேயே எல்லாத்தையும் செஞ்சால் அப்புறம் நிறைய போடக்கூடாது, ஓகேவா? அரை கிலோ சிக்கன்.
அப்போ இது எதுக்கு வச்சுருக்கீங்க?
இது வந்து தக்காளி தொக்கு பண்ணலான்னு வச்சுருக்கேன். அரை கிலோ சிக்கன் தானே. வணக்கிட்டு இருக்காங்க.
யார் யாருக்கெல்லாம் சிக்கன் குழம்பு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க.
ஏன்னா எங்கள் தனியா சூப்பராக வச்சு உங்களுக்கு காமிப்பா. ஆ போடு, இன்னும் கொஞ்சம் போடு, இன்னும் கொஞ்சம் போடு, போடலாம் போடு.
ம்
ஆ இன்னும் கொஞ்சம், ஆ கொஞ்சமாக சால்ட்டு. ஆ போதும் போதும் போதும், வச்சிரு.
ம்
வச்சிருன்னா அப்படியே வச்சிருவியா? வச்சுட்டு சால்ட் எடு
ஆ
கொஞ்சமாக, ஒரு அரை ஒரு கால் ஸ்பூன். ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம் வணங்குறதுக்கு மட்டும்.
ம்
ஆ போடு. ஆ போதும். இன்றைக்கி சின்ன வெங்காயம் இல்லைப்பா, சின்ன வெங்காயம் ஆயிடுச்சு. அதனால் பெரிய வெங்காயம்தான் சாப் பண்ணி போட்டிருக்கேன்.
வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். சிக்கன் போட்டுக்கலாம். அப்படியே குக்கர்லேயே வைக்க போகிறேன். ஒன் பாட் மாதிரி எல்லாத்தையும் போட்டு விசில் விட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அரை கிலோ சிக்கன் தான்.
தூண்டணுமா?
லைட்டாக துண்டு விடு. ஆ அது நல்லா இப்போ இது பண்ணிவிடு.
ம்
ம் லைட்டாக தூளிட்டு நல்லா விட்டு நின்றுக்கோ. ஆ நல்லா கிண்டு. எப்படி எப்படி கற்றுக்கிறது?
கொஞ்சம் வெயிட்டான பீஸ் இருந்தால கொஞ்சம் கிள
கிளற முடியலையா? வெயிட்டான பீஸு பீஸ் சாப்பிடும்போது ஒன்றும் தெரில, வெயிட்டாக தெரில. நல்லா கீழே பாரு, சிந்தது பாரு, கீழே சிந்தாமல் செய்யணும். ஓகேவா? ம் எங்கள் தனியாக வைக்கிற சிக்கன் பாருங்கள், பட்டையை கலப்ப போகுது. நல்லா கிண்டு, நல்லா கிண்டு. சிக்கன் நல்லா அதுலேயே வேகட்டும்.
நல்லா வேகட்டும்.
அந்த இதுலேயே வணக்கிட்டியா? இப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வணக்கிட்டு இருக்கோம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட. இப்போ சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே,
பாருங்கள் வணங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து மல்லி இலை போட்டுக்கலாம். இப்போ போட்டிங்கன்னா தான் நல்லா அது வந்து அந்த ஃப்ளேவர் கொடுக்கும். இது எங்கள் மெத்தட், எங்கள் தன்யாவோட மெத்தடு சிக்கன் குழம்பு. யாருக்கெல்லாம் சிக்கன் குழம்பு வேணும்? நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கரெக்டாக ச கிரேவியாக வேணும்னா வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணுனாலும் வச்சுக்கலாம். கொஞ்சம் போட்டால் அப்புறம் இறக்குறப்ப கொஞ்சம் மல்லி போட்டுக்கலாம். பாருங்கள் வணங்கிடுச்சு. இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இரு இரு இரு. இப்போ வந்து நமக்கு
தண்ணிலாம் நல்லா
தண்ணி அளவாக வேணுங்கிறத வச்சுக்கலாம், அவ்வளோதான். இப்போ உப்பு பார்த்து செக் பண்ணி போட்டுட்டு ஒரு மூணு நாலு விசில் விட்டோம்னா சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி.
ரெடி.
எங்கள் தன்யா ரிப்பன் கட்டிக்கிட்டே சமைக்கிறாள்.
உப்பு பத்தல, அதனால உப்பு போட்டுக்கலாம்.
எங்கள் தனியாக செக் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், உப்பு பத்தலையா, அதனால் கொஞ்சம் உப்பு போடுறாங்க. அவ்வளோதான், கொஞ்சம் கொதிச்சிருச்சு. இனிமே வந்து விசில் போட்டுடலாமா? குழம்பு நல்லா வருமா?
ம், நல்லா வரும்.
வருமா? அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் குழம்பு நல்லா சுட சுட பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. விசில் விட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறோம், வெயிட் பண்ணுங்க. ஆ போட்டாச்சு, விசில் வரட்டும். ஓகே.
ம்,
ஆ மெதுவாக மெதுவாக கையில் ஆவி அடிச்சிட போகுது. வாவ், மணக்க மணக்க சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கோ. கொஞ்சம் ம் கிண்டு.
மதியானம் லஞ்ச் இதுதான்.
அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு நம்ம அப்படியே கொஞ்சம் கொதிக்க விட்டோம்னா அந்த இது பார்த்திங்கன்னா நல்லா இதாகிடும். ஆ ரொம்ப போட்டுக்கு இதாகாத, கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ தான் பார்த்திங்கன்னா ரைஸ் வச்சுருக்கோம். அடுத்து வந்து சிக்ஸ்டி ஃபைவ்க்கு பெசரி வச்சுருக்கோம்.
அதுவும் யார் போட போறா?
அது யார் போடுறா? தனியாக தான் போட போகிறோம். அங்கே பாருங்க, சிக்ஸ்டி ஃபைவ்க்கு.
இந்த மசாலா பற்றி பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இதை வந்து பரட்டி போட்டால் செம்மையாக இருக்கும்.
ஆமாம், அவ்வளோதான். சிக்ஸ்டி ஃபைவும் சிக்கன் குழம்பும் வச்சு எங்கள் தனியாக ஒரு வெட்டு வெட்ட போகுது. ஓகேவா? பாய் சொல்லிடலாமா? வீடியோ முடிச்சுக்கலாமா?
பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான சண்டே சிக்கன் குழம்போட எங்கள் வீடியோ.
பொரிக்கிறது வந்து நாங்கள் த இன்னொரு இதில் போட்டுறோம்.
ஆ ஓகே, பொரிக்கிறது பார்த்திங்கன்னா எங்கள் தனியாக தனியாக ஷார்ட்ஸ் மாதிரி ஒன்று போடுவா, அதனால் அதில் பார்த்துக்கலாம்.
ம்
Okay friends, bye, take care. இன்னொரு வீடியோ சந்திக்கிறோம்.
இப்போ வந்து உப்பு காரம் சரியாக இருக்கா, சிக்கன் நல்லா வெந்திருக்கா அப்படின்னு டேஸ்ட் பண்ணி சொல்ல போகிறேன். சிக்கன் டேஸ்ட் பண்ணி சொல்லிடலாம். உப்பு காரம் நல்லா தான் இருக்குது.
சூடாக இருக்கா?
ம் இன்னும் கொஞ்சம் வேகணும், சிக்கன் மட்டும் வேகணும். உப்பு காரம் கரெக்டாக இருக்குது.
ஓகேவா? அது அந்த இதுலேயே வெந்துக்கும். அப்புறம் விசிலே விட்டால் ரொம்ப இதாகிடும், அதனால தான் வச்சுருக்கோம்.
ம்.